Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த பஸ்ஸில் கேபின் ரைட் போக போகிறோம்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம LKM பரமேஸ்வரி பஸ்ஸில் தான் வந்து கேபின் ரைட் போக போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டு புதுப்பேட்டை வரைக்கும் இருக்குது. நம்ம போகிற கேபின் ரைட் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணமங்கலத்துலேருந்து வேலூர் வரைக்கும் நம்ம கேபின் ரைட் போக போகிறோம். ஸோ இந்த பஸ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில், அதாவது ப்ரைவேட் கம்பெனியில் ஆப்ரேட் பண்ணுற டவுன் பஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து நமக்கு டவுன் பஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். பட் ப்ரைவேட் பஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. நம்ம ஆரணிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ரேணுகாம்பாள் பஸ் டவுன் பஸ் போகுது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி அதிகமாக வந்து வேலூர் சைடில் வந்து நிறைய வந்து டவுன் பஸ் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதில் ஒரு பஸ்ஸு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த LKM பரமேஸ்வரி பஸ். ஸோ இந்த பஸ் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ் சார்ஜ் தான் வந்து இதில் பண்ணுறாங்க. பஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ளீன் அண்ட் நீட்டாகவே வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது பஸ்ஸு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் ஏரியாவில் கொடுத்துருக்க அந்த சில்வர் டிசைன் பார்த்தா கண்ணாடி மாதிரி இருக்கும் பஸ். அப்படியே அவுட் சைடு நம்ம போகும்போது travel பண்ணுறோம் அப்படின்னா சைடில் பார்க்கலாம், அப்படியே கண்ணாடி மாதிரி நம்மளோட ஃபேஸ் அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த அளவுக்கு வந்து பஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். ஸோ வாங்க இந்த பஸ்ஸில் நம்மளோட கேபின் ரைட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Mixed by G K. Mixed by G K.
Friends, நாம இப்போது கண்ணமங்கலத்துலேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நம்ம போகிற கேபின் ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் சிங்கில் தான் நம்ம கேபின் ரேட் போயிட்டுருக்கோம். ஸோ கண்ணமங்கலம் ரீச் ஆனது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று பத்தொம்போதுக்கு வண்டி வந்து ஷார்ப்பாக உள்ளே வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கண்ணமங்கலத்துலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா கண்ணமங்கலம் பஸாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம kannamangalam bridge மேலே போயிட்டுருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிவர் இருக்குது. ஸோ இது என்ன ரிவர்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கீழ்வல்லம் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம kannamangalam railway gate கிட்டே வந்தாச்சு. ஸோ ரயில்வே கேட்டு கிட்டே வந்துட்டாவே நம்ம வந்து kannamangalam கூட்ரோடு நெருங்கியாச்சுன்னு அர்த்தம். ஸோ இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஸ் மாதிரி தான் போகும். ஏன்னா இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் போகிற வண்டி வரும். அப்படியே நம்ம போகிற ரூட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற வண்டி வரும். ஸோ இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பஸ்ஸும் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம் அது. வாங்க பார்க்கலாம் நம்ம போகும்போது எந்த பஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம kannamangalam கூட்ரோடு வந்தாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் kannamangalam கூட்ரோடு. ரைட் சைடு திரும்பினா ஆரணி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், kannamangalam கூட்டுரோடில் எந்த பஸ் வருதுன்னு பார்க்கலான்னு சொன்னால பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆரணிலேருந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் ஷார்ட்கட் வந்தாச்சு. ஸோ இந்த வண்டியோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரணி டு வேலூர். ஸோ இதுதான் அந்த வண்டியோட ரூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வல்லம் டோல்கேட் கிட்ட வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மரில் இந்த வண்டியில் நம்ம தாராளமாக travel பண்ணலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோர் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் உள்ளே இருக்கிற ஹீட் வந்து மோஸ்ட்லி அதிகமாக வந்து கொஞ்சம் குறையும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் டைமில் நம்ம travel பண்ணணும் அப்படின்னா இந்த பஸ் வந்து கண்டிப்பாக நம்ம சூஸ் பண்ணலாம். கண்ணமங்கலத்துலேருந்து வேலூர் போகணும் அப்படின்னா. ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டவுன் பஸ் ஃபேரு அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் நம்மளுக்கு டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து ஓப்பன் டோர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உள்ளே இருக்கிற ஹீட் வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா வல்லம் பஸ் ஸ்டாப் வந்தாச்சு நம்ம.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்கேஎம் வண்டி வந்து திருவண்ணாமலை போயிட்டுருக்கு வேலூர்லேருந்து. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ரெண்டு பிஎஸ் சிக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. தானிப்பாடி ஒன்றும் இன்னொன்று டேம் ஒன்றும். ஸோ ரெண்டுமே நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அருணா பஸ் போகுது. ஸோ இந்த வண்டியும் வந்து பார்த்திங்கன்னா நியூ பிஎஸ் சிக்ஸ் தான். இந்த வண்டியை நம்ம வந்து கேபின் ரைட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மலைப்பாதை கிட்ட வந்து வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் நம்ம போகும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா போகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரேடியாக கொஞ்சம் மேடாக போகும், ஒரேடியாக ரொம்ப சவுலாக போகும். அதுலேயும் நைட் டைம் வந்து இந்த ரோட்டில் போகிறது வந்து ரொம்பவே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே வந்து லைட்டே இருக்காது. ஆப்போசிட்டில் எந்த வண்டி வருதுன்னு கூட நமக்கு வந்து டக்குன்னு வந்து கெஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கும் இந்த ரோடு. ஏன்னா ரொம்ப சர்வலாகவும் போகும், ரொம்ப மேடாகவும் இருக்கும். ஸோ நைட் டைம் இந்த ரோட்டில் யாருனா travel பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா மியூசிக் சிஸ்டம்லாம் செம்மையாக இருக்கும். ஏன்னா ஜேபிஎல் சவுண்ட் பார் வேறு உள்ளே இருக்குது. ஸோ இந்த வண்டியில் யார் யார் travel பண்ணும்போது சாங்ஸ்லாம் கேட்டிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனியம்பாடி பஸ் ஸ்டாப் ரீச் பண்ணியாச்சு. இதுதான் friends Kaniyambadi bus stop. Friends, முன்னாடி பார்த்தீங்கன்னா துரைராஜ் பஸ் வருது. ஸோ இந்த வண்டியோட ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டு வந்தவாசி. அப்படியே முன்னாடி பார்த்தோன்னா நம்ம விடிஎம் பஸ் வருது, வேலூர் டு போலூர் இந்த பஸ்ஸோட ரூட்டு. ஃப்ரெண்ட்ஸ், கனியம்பாடியில் இருக்க ஜிடெக் காலேஜ் இதுதான், Ganathipati Thulasi Jain engineering college Kaniyambadi. Friends, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நெல்வாய் பஸ் ஸ்டாப் கிட்டே போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நெல்வாய் பஸ் ஸ்டாப்பு.
பேரு முடிஞ்சு தங்கம் கலர் இருக்குது. அதில் போகிற போகிற பார்க்கறதுக்கா அப்படியே சுற்றி.
போய் சீக்கிரம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாத்து மதுரை வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு ரோடு போகும். ஸோ அந்த ரோட்டில் போனால் கோல்டன் டெம்பிள், குடியாத்தம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூட டைம் கிடையாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த மாதிரி நிறுத்தி சாப்பிட்றதே வந்து பெரிய விஷயம். ஏன்னா அந்த மாதிரி டைம் கிடைக்கிறதே அதிகம் இந்த வண்டிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா பஸ்ஸோட டைமிங் அந்த மாதிரி. ஸோ ஆல்ரெடி வேலூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஒன் ரூட் டூ ரூட் அந்த ரூட்டில் வந்து எப்படி ரன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த வண்டியும்.
சிஎம் வந்து மோர் தயிர் கசக்கிற
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அடுக்கம்பறை பஸ் ஸ்டாப்பிங் கிட்ட வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பில்டிங்லாம் தெரியும். ஸோ இதுதான் வந்து அடுக்கம்பறை ஜிஹெச்.
இந்நேரத்தை நான் கடைசி
அப்படியே முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜா பஸ் நிற்குது, கீழ அரசம்பட்டு வண்டி இப்போ வேலூர் போகுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுக்கம்பறையிலேருந்து கிளம்பியாச்சு. ரைட் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஜிவிஎஸ் ராமஜெயம் போகுது, தானிப்பாடி வண்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாகாயம் பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. ஸோ இப்படியே நம்ம லெஃப்ட் சைடு உள்ளே போனால் Thanthai Periyar government engineering college and polytechnic ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஓட்டேரி பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. அப்படியே ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் திருவண்ணாமலை ராஜா பஸ் போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விருப்பாச்சிபுரம் பஸ் ஸ்டாப்பிங் கிட்ட வந்தாச்சு. ஸோ இதுதான் friends Viruppachipuram bus stop. Friends, ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கண்ணகி பஸ் போகுது. இந்த வண்டியோட ரூட்டு பார்த்தீங்கன்னா வேலூர் டு போலூர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய்நாதபுரம் பஸ் ஸ்டாப்பிங் தாண்டி போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சங்கரன்பாளையம் பஸ் ஸ்டாப்பிங் கிட்ட வந்தாச்சு. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா Velapadi bus stop. Friends, ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா K V S Tindivanam to Vellore brand new B S six இது. ஸோ இந்த வண்டியோட வீடியோவும் நம்ம எஃப்டிஎஃப்எஸ் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேலப்பாடி பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஐ ஹாஸ்பிட்டல் தாண்டியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராஜா பஸ் ஸ்டாப் தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ராஜா பஸ் ஸ்டாப் வந்தாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்டே வந்தாச்சு. இங்கே லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கோட்டை இருக்குது. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோவில் இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா மியூசியமும் உள்ளே இருக்குது. ஸோ பார்க்காதவங்களாம் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ வண்டி வந்து பார்த்திங்கன்னா வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் தான் போகும். ஃப்ரெண்ட்ஸ், ரைட் சைடு இருக்கிறது தான் வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. இப்போ நம்ம வண்டி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு ஒரு you turn போட்டு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ரிட்டர்ன் கிளம்பிடும். ஏன்னா நம்ம வண்டியோட டைமிங் அந்த மாதிரி.
கல்யாணம்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம you turn போட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லெஃப்ட் எடுக்க போகிறோம். லெஃப்ட் எடுத்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு உள்ளே என்ட்ரி ஆயாச்சு. தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் பஸ் நிற்கிது. அது எக்ஸ் ஒரு கம்பெனியோட பஸ்ஸு, ஆரணி பஸ் தான் அது. ஸோ எந்த பஸ்ஸுன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த பஸ் எந்த ரூட்டில் போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் டு பரதராமி ரூட்டில் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த பஸ்ஸு எந்த ரூட்டில் ஓடிட்டு இருந்தது அண்ட் எந்த கம்பெனி பஸ்ஸு அப்படின்னு தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது பழைய பஸ் ஸ்டாண்டு உள்ள வந்து என்ட்ரி ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கேபின் ரைடு இதோட கம்ப்ளீட் ஆயாச்சு. இந்த வீடியோக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண டோட்டல் LKM பஸ் டீமுக்கும் ரொம்பவே நன்றி. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. அண்ட் நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கோம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். Bye friends.